ஆண்டவரும் அருமைரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நிதான் நாம் மைப்படுவதாக. இந்த அருமையான வேளையிலும் கூட உங்களோடு கூட சேர்ந்து பரிசுத்தமுள்ள தெய்வனை நோக்கி பார்க்க கர்த்தர் பாராட்டின தயவுகளுக்காக இரக்கத்திற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். இந்த நாளிலையும் கூட இந்த சங்கீத வார்த்தை சொல்லும்படியாக வாய்ப்பு கொடுத்த அருமையான போதக பிதாவுக்கு இயேசு நாமத்தினாலே நன்றி கூறிக்கொள்கிறேன். வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கூட கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த அருமையான வேளையிலும் கூட சங்கீத தியானத்திற்கு முன்பதாக ஒரு நிமிட ஒரு சாட்சியை மட்டும் சொல்லி கர்த்தருடைய நாமத்தை மையப்படுத்த விரும்புகிறேன். கடந்த நாட்களில் இப்போதும் கூட தமிழ்நாடு அரசினால் கலை திருவிழா என்று சொல்லி நடைபெற்று வருகிறது. இந்த கலை திருவிழாவில் வட்டார அளவிலான போட்டி நடைபெற்றது. அதில் என்னுடைய பிள்ளைகள் இருவரும் கலந்து கொண்டாங்க. குறிப்பாக மூத்த மகன் வட்டார அளவில் கீபோர்டு இசை போட்டியில் முதல் இடத்துல வரும்படியாக கர்த்தர் உதவி செய்தார். அதை தொடர்ந்து மாவட்ட அளவிலேயே கர்த்தர் என் மகனை கீபோர்டு இசை போட்டியிலே முதல் இடத்திற்கு வரும்படியாக கர்த்தர் உதவி செய்தார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா. எங்களாலே அல்ல, தேவன் பாராட்டின பெரிதான கிருபை. ஆமென். ஸ்தோத்திரம். இன்னும் மாநில அளவிலான போட்டி இருக்கிறது. நீங்கள் மனதார பிள்ளைகளை வாழ்த்துங்கள், ஜெபியுங்கள், அது போதும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த வேளையிலும் கூட வாசித்ததான சங்கீதத்தில் சங்கீதம் மூன்றாவது சங்கீதம் அதனுடைய மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள்.
சங்கீதம் மூன்றாவது சங்கீதம் மூன்றாவது வசனம்.
ஆனாலும் கர்த்தாவே,
ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும்
நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர்.
என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். ரொம்ப அருமையான ஒரு சங்கீதம் என்று சொல்லுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாயிற்று. இந்த சங்கீதத்தினுடைய நிலையை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் அடைப்புக்குறிக்குள் போடப்பட்டுள்ளது, தாவீது தன் குமாரன் அப்சலோமுக்கு தப்பி ஓடி போகையில் பாடின சங்கீதம் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அந்த நிலையில பார்த்து தாவீது சொல்லுகிறான், என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர் என்று சொல்லி. நான் இதை கொஞ்சம் கற்பனையோடு நினைத்து பார்க்கிறேன். தப்பினால் போதும் என்று சொல்லி தலைமறைவாய் இருக்கிறதான தாவீது சொல்லுகிறான், என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். நினைத்தே பார்க்க முடியல. இந்த சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய அனுபவம் உண்மைதானா? இந்த அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஒருவேளை உண்டா? ஆனால் இந்த வார்த்தையின்படி நாம் சொல்ல முடியுமா? இதை சொல்ல வைப்பாரா? அதுதான் சுருக்கமான தியானம். என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். இது சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய சொல். இந்த வார்த்தையை நாமும் சொல்லுகிறோம். ஆனால் அந்த வார்த்தையின்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். முதலாவதாக தாவீதை தேவன் ஆசீர்வதித்தாரா? சுருக்கமான வார்த்தைக்குள்ளாக வாசிக்கலாம். பிரியமானவர்களே, இந்த சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய அனுபவம் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இதே சங்கீதக்காரன் 18வது சங்கீதத்தில் வரும்போது அதனுடைய 43வது வசனத்தை பிறகு வாசிக்கலாம். ஆனால் அதற்கு முன்பதாக சொல்கிறேன், தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். இதே வார்த்தையை விசுவாச அறிக்கையில எப்படியெல்லாம் சொல்லலாம். உபாகமத்தின் புஸ்தகம் 28வது அதிகாரம் 14வது வசனத்திலே சொல்லப்பட்டுள்ளது, கர்த்தர் என்னை வாளாக்காமல் தலையாக்குவார், நான் கீழாகாமல் மேலாவேன். இது விசுவாச அறிக்கை. அதே போல அப்படியே வெளிப்படுத்தின விசேஷம் 1வது அதிகாரம் 6வது வசனத்தில் வரும்போது வாசித்து விடலாமே. வெளிப்படுத்தின விசேஷம் 1வது அதிகாரம் அதனுடைய 6வது வசனம்.
நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக.
நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்மை ராஜாக்களும்
ஆமேன்.
ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தர் என்னை வாளாக்காமல் தலையாக்குகிறவர். புதிய ஏற்பாட்டில் வரும்போது தலையாக்குறது மாத்திரமல்ல, ராஜாக்களாக ஏற்படுத்துகிறவர் என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த வார்த்தைகளின்படி கர்த்தர் உறுதிப்படுத்துகிறவரா? தாவீதினுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் உறுதிப்படுத்தினாரா? மறுபடியும் சங்கீதங்களின் புஸ்தகம் 18வது சங்கீதம் 43வது வசனம் என்று சொன்னேனே, அதை வாசித்து விடலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 18:43.
ஜனங்களின் சண்டைகளுக்கு நீர் என்னை தப்புவித்து ஜாதிகளுக்கு என்னை தலைவனாக்குகிறீர்.
தப்புவித்து தலைவனாக்குகிறீர்.
நான் அறியாத ஜனங்கள்.
நல்லா கவனிங்க, தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர் என்று மாத்திரம் சொல்லல, என்னை தலைவனாக்குகிறீர் என்கிறது. ரொம்ப அருமையான சிந்திக்க வேண்டிய வார்த்தை. தலையை உயர்த்துகிறவர் ஒரு பக்கம் இருக்க, தலைவனாக்குகிறீர் என்கிறதான ஒரு வார்த்தை. இதே வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் உறுதிப்படுத்துவாரா? எஸ், அதைத்தான் சுருக்கமான நேரத்தில் மறுபடியும் சொல்கிறேன். நம்மை நம்முடைய தலையை உயர்த்துகிறவர், அது மாத்திரமல்ல நம்மை தலைவனாக்குகிறவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord, hallelujah. இந்த நாள் வார்த்தையை கேட்கிற நீங்க இதுவரையிலும் ஆமென் ஸ்தோத்திரம் எப்படிப்பட்ட விசுவாச அறிக்கை எனக்கு தெரியாது, ஆனால் இனிமேல் சொல்லுங்க, கர்த்தர் என்னை வாளாக்காமல் தலையாக்குவார். ஆமென் ஸ்தோத்திரம். சொல்லுங்களேன், கர்த்தர் என்னை வாளாக்குவதில்லை, தலையாக்குவார். தலையாக்குவது மாத்திரம் இல்ல, தலைவனாக்குகிறவர். கரங்கள் தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லலாமா? ஆமென். ஒரு புதிய வெளிப்பாடு, ஒரு புதிய தியானம். ஆமென் ஸ்தோத்திரம். தலையாக்குகிறவர் மாத்திரமல்ல, தலைவனாக்குகிறவர். யாரை தலைவனாக்கினார்? தாவீதை தலைவனாக்கினார். அதைத்தான் தியானிக்க போகிறோம். வாசித்து விடலாம். பிரியமானவர்களே, ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். 1 சாமுவேல் புஸ்தகம் 22வது அதிகாரத்தில் ஆமென் தாவீதை கர்த்தர் தலைவனாக்கினார். ஆனால் தலைவன் ஆக்குவதற்கு முன்பதாக இந்த தாவீதினிடத்துல தகுதி என்ன உண்டாக்கினார்? வாசித்து விடலாம். ஒரு பகுதியை மட்டும் வாசித்து விட்டு மறுபடியும் திருப்பி விடலாம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 10வது அதிகாரம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 10வது அதிகாரம். தயவுசெய்து பரிசுத்த வேதாகமம் கொண்டு வந்திருக்கிறவங்க எல்லாரும் திருப்பிக் கொள்ளுங்க. 1 சாமுவேல் 10வது அதிகாரம் அதனுடைய முதலாவது வசனம். முதலாவது வசனம்.
அப்பொழுது சாமுவேல் தைல குப்பியை எடுத்து
அப்பொழுது சாமுவேல், நல்லா கவனிச்சுக்கோங்க, தைல குப்பியை எடுத்து
அவன் தலையின் மேல் வார்த்து,
அவன்கிறது சவுலின் தலையின் மேல் வார்த்து அவனை முத்தம் செய்து,
அவனை முத்தம் செய்து, கர்த்தர் உன்னை தம்முடைய சுதந்திரத்தின் மேல் தலைவனாக அபிஷேகம் பண்ணினார் அல்லவா?
கொஞ்சம் அண்டர்லைன் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க, தலைவனாக அபிஷேகம் பண்ணினார். ஹலோ, இங்க இந்த வார்த்தையை கவனிக்கிற உங்கள் யாவரையும் ஆமென் ஸ்தோத்திரம். விசேஷம் இந்த வார்த்தையை சொல்லி தட்டி எழுப்புகிறேன். கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். ஆமென். உண்மைதானா? அபிஷேகம் பண்ணி இருக்கிறாரா இல்லையா? ஆமென். உங்களை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார்னா தலைவனாக அபிஷேகம் பண்ணுகிறவர். ஆமென். உங்களை அபிஷேகம் பண்ணது வாளாக்குவதற்கல்ல, தலையாக்குவதற்கு. Praise the Lord. கரங்கள் தட்டி கர்த்தருக்கு ஒரு நன்றி சொல்லலாமா? ஆமென். வாளாக்குவதற்கல்ல, உங்களை அபிஷேகித்தது தலையாக்குவதற்கு. தலையாக மாத்திரமல்ல, தலைவனாக்குவதற்கு. ஆமென். சவுலை கர்த்தர் அபிஷேகிக்கும் போது தலைவனாக அபிஷேகிக்கிறார். அது சும்மா இல்ல. தைல குப்பியை கொண்டு வந்து அபிஷேகிக்கும் போதே அவனை தலைவனாக அபிஷேகிக்கிறார். ஆனா தாவீதை அபிஷேகிக்கும் போதோ தைல குப்பி இல்லைங்க, தைல கொம்பை கொண்டு வந்து சாமுவேல் தாத்தா எந்திரிச்சு நின்று நீ இவனை எழுந்து நின்று அவனை அபிஷேகம் பண்ணுங்காரு. சாமுவேலுடைய வயசு என்ன, தாவீதினுடைய அனுபவம் என்ன? எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு. அப்பேற்பட்ட விலையேறப்பட்ட அபிஷேகம் தாவீதை தலைவனாக ஏற்படுத்தியது. எங்கே வாசித்து விடலாம். 1 சாமுவேலின் புஸ்தகம் அதனுடைய 22வது அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிக்கலாம். 1 சாமுவேல் 22 1-2 வசனங்களை வாசிக்கலாம்.
தாவீது அவ்விடத்தை விட்டு தப்பி அதுல்லாம் என்னும் கெபிக்கு போனான்.
ஒரு நிமிஷம் நின்னுக்காங்க. தப்பி வருகையில், இப்ப பழையபடியும் சங்கீதம் 3க்கு நேரா வந்து கொள்ளுங்க. அந்த அடைப்புக்குறிக்குள்ள உள்ள வார்த்தையை மட்டும் வாசிங்க. சங்கீதம் 3ல அடைப்புக்குறிக்குள்ள
தாவீது தன் குமாரன் அப்சலோமுக்கு தப்பி ஓடி போகையில் பாடின சங்கீதம்.
பாடின சங்கீதம். அங்கேயும் தப்பி வாரான். அப்ப சொல்லுகிறான், என் தலையை உயர்த்துகிறோருமா இருக்கிறீருங்க. இப்ப இங்க ஒரு நிலைமை. 1 சாமுவேல் 22ல தப்பி வருகிறான். இந்த தப்பி வந்த தாவீதின் மீது அபிஷேகம் விழுந்திருக்கிறது. இவனை கர்த்தர் தலைவனாக அபிஷேகிக்கிறார். வாசிக்கலாம். 1 சாமுவேல் 22 2வது வசனம். ம்
ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள் யாவரும் அவனோடே கூடிக்கொண்டார்கள்.
ம் ம் ம்
அவன் அவர்களுக்கு தலைவனானான்.
அவன் அவர்களுக்கு தலைவனானான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் இப்ப சொல்லுகிறேன், ஒடுக்கப்பட்டவர்கள் உங்களை தேடி வருவாங்க. அவரிடத்துல இயேசுவை சொல்லுங்க, ஆமென். இயேசுவை அறிவியுங்கள். இந்த அபிஷேகம் உங்களை தலைவனாக மாற்றும். Praise the Lord, hallelujah. ஆமென். ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அநேகருக்கு முன்பதாக கர்த்தர் உங்களை ராஜாக்களாக, கர்த்தர் உங்களை ஆசாரியர்களாக கர்த்தர் மாற்றுகிறார். இந்த புதிய ஏற்பாட்டின் அபிஷேகம் ஆமென் வாளாக்குவதற்கல்ல, தலையாக மாற்றுவதற்கு. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை அந்த வார்த்தையை சொல்லி உங்களை இன்னும் விசுவாசத்தில் ஆமென் எழும்பி நிற்க உதவி செய்கிறார். ஆமென். ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பிரியமானவர்களே, தாவீதினுடைய அனுபவம் தப்பி வருகிறதான வேளையில தலையை உயர்த்துகிறோமா இருக்கிறீர் என்று சொன்னானே, கர்த்தர் அவனுடைய விசுவாச அறிக்கையை நிறைவேற்றினார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எத்தனையோ காரியங்களை தப்பி தப்பி வந்திருக்கலாம். இந்த வேளையிலெல்லாம் சொல்லுங்க, ஆண்டவரே என் தலையை நீர் உயர்த்துகிறீர், உயர்த்துகிறவர் சொல்லி பாருங்க. இல்லை வாள் இல்லை என் மகனே நீ தலைதான் அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டே போறதுக்கல்ல, உங்க மேல விழுந்த அபிஷேகம் தலைவனாக ஏற்படுத்துவதற்கு, தலைவனாக ஏற்படுத்துவதற்கு. ஆமென். ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் உங்களுக்குள்ளாக இந்த தலைவன் என்கிறதான அபிஷேகம் எழும்பட்டும். இன்னும் நிறைய பேரை கர்த்தர் தலைவனாக ஏற்படுத்தினார் பரிசுத்த வேதாகமத்தில். ஆனால் வாசிப்பதற்கு நேரம் இல்லை. ஆமென். யார் யாரெல்லாம் என்று சொல்லி வேகமாக ஒரே ஒரு வசனத்தை மட்டும் வாசித்துடலாமா? எபிரேயர்கள் தான் நிருபம் 11வது அதிகாரம் அதனுடைய 32வது வசனத்தை வாசித்து விடலாம். எபிரேயர் 11:32.
பின்னும் நான் என்ன சொல்லுவேன்? கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல் என்பவர்களையும் தீர்க்கதரிசிகளையும் குறித்து நான் விவரம் சொல்ல வேண்டுமானால் காலம் போதாது.
கிதியோன், பாராக், யெப்தா, தாவீது, உண்மையிலே எனக்கு காலமும் போதாது. ஆனபடியில் இந்த வார்த்தையோடு கூட நான் சுருக்குகிறேன். இந்த யெப்தா இப்படி அநேகரை கர்த்தர் தலைவனாக ஏற்படுத்தினார். இது பழைய ஏற்பாட்டு சரித்திரங்க. புதிய ஏற்பாட்டில் நீங்கள் தான் அந்த தலைவன். அந்த தலைவன் நீங்கள் தான். கர்த்தர் உங்களை வாளாக்கமாக தலையாக்குகிறவர், கீழாக்கமாக உங்களை மேலாக்குகிறவர். இந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வாஞ்சிங்க. அந்த அபிஷேகம் உங்களை தலையாக மாற்றும். இந்த அபிஷேகம் உங்களுடைய தலை உயர்த்தும். எல்லாரும் ஒரு நிமிஷம் முடிந்தவர்கள் முழங்கால் படியிட்டோம். இதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, உம்முடைய அபிஷேகம் என் மேலே விழுந்திருக்குப்பா. இந்த அபிஷேகம் என்னை தலையை உயர்த்தட்டும். இந்த அபிஷேகம் என் தலையை அபிஷேகிக்கட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஐயா. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, ஆண்டவரே என்னை அபிஷேகிங்கப்பா. எல்லாரும் ஒரு நிமிஷம் மாத்திரம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே நீங்க என்னை அபிஷேகிங்கப்பா. ஆண்டவரே தலையை உயர்த்துங்க, தலைவனாக அபிஷேகம் பண்ணுங்க, தலைவனாக அபிஷேகம் பண்ணுங்க. வந்த நாங்க பெருமையாய் அல்ல, ஆண்டவரே தலைவனாக அபிஷேகம் பண்ணுங்கப்பா. இதுவரை வாளாக இருந்த காலங்கள் போதும். ஆண்டவரே எங்களுடைய தலையை உயர்த்துங்கப்பா. என் குடும்பத்தில் உள்ளவங்க தலையை உயர்த்துங்க, என் பிள்ளைகளுடைய தலையை உயர்த்துங்கப்பா. ஆண்டவரே சுற்றத்தார் முன்பதாக எங்களுடைய தலையை உயர்த்துங்கப்பா. சொல்லி பாருங்க, கர்த்தர் நிச்சயமா உங்களுடைய தலையை உயர்த்துவா. Glory. ஆமென்.
கையிடும் வேளையில் ஆசீர்வாதமும் களங்களில் நிரம்பிடும் தானியமும். கையிடும் வேளையில் ஆசீர்வாதமும் களங்களில் நிரம்பிடும் தானியமும் நிறைவான நன்மைகள்
உண்டாக கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். நிறைவான நன்மைகள் உண்டாக கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். நீ கலங்காதே மனமே, கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். நீ கலங்காதே மனமே.